அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பாலங்க. ஒரு பிரம்மாண்டமான ஆற்று மேலே போடப்பட்டுள்ள பாலத்தை வந்து பார்க்க போகிறோம். thanjavur, mayiladuthurai, cuddalore 3 மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய இந்த பாலம் கொள்ளிடம் ஆற்றின் மேலே போடப்பட்டிருக்கு. இந்த ஏரியா பேர் வந்து முட்டம்னு சொல்கிறாங்க. அதான் மணல் மேடுன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது இது எல்லாமே ஒரு காலத்தை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தாங்க. அதாவது கல்லணையிலேருந்து இங்கே இது வரைக்குமே எல்லாம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தான். அதுக்கப்புறம் 3-4 மாவட்டங்களாக பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா, மணல் மேடுங்கிறது வந்து மயிலாடுதுறை மாவட்டம். இந்த மணல் மேட்லேருந்து காட்டுமன்னார் கோயில், அது வந்து கடலூர் மாவட்டம். இந்த 2 மாவட்டத்தையும் இணைக்கிறதுக்கு கொள்ளிடம் ஆற்று மேலே இவ்வளோ பெரிய பாலம் போட்டிருக்காங்க. இதனால் மக்களுக்கு வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50-60 கிலோமீட்டருக்கு மேலே அவங்களுக்கு வந்து சுற்றி போக வேண்டிய தேவையில்லை. மேலும் அந்த அணைக்கரை பாலம் பழைய டேம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால அதுக்கு ஆல்டர்னேட்டாகவும் இந்த பாலம் போட்டுக்கிட்டாங்க. அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த பாலத்தை சுற்றி போய்க்கலாம். நீலத்தநல்லூர்லேயும் ஒரு பாலம் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கலாம். இந்த பகுதி போகிறவங்களுக்கு இந்த பாலமும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு போட்டிருக்காங்க. அதோட பிரம்மாண்டத்தை வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே பாருங்கள். இந்த கொள்ளிடம் ஆறு தாங்க வந்து இந்த தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் இது மாதிரி இந்த மாவட்டங்களெல்லாம் ஓரளவு வெள்ளத்துலேருந்து பாதுகாக்குது. ஏன்னா நீங்கள் இதில் எத்தனை லட்சம் கண்ணாடி தண்ணீர் விட்டிங்கனாலும் தாங்கும். அது மேலே போடப்பட்டுள்ள பாலம் தான் இது. திருச்சியில் பார்த்துருப்பீங்க, கொள்ளிடம் ஆற்று மேலே ஒரு பாலம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்தீங்கன்னா திருமானூரில் ஒரு பாலம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே பூண்டி மாதா கோயில்கிட்ட ஒரு பாலம் இருக்குது. அதுக்கப்புறம் அணைக்கரை கிட்ட ஒரு பாலம் இருக்குது. நீலத்தநல்லூரில் ஒரு பாலம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே தாங்க இருக்குது. இந்த இடம் வந்து முட்டம். இந்த கொள்ளிடம் ஆறு வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3000 வருடங்களுக்கு முன்னாடி போகணும். முதலாம் கரிகாலன் சோழன் காலத்துக்கு போகணும். அந்த அகண்ட காவேரியை அப்படியே ரெண்டாக பிரித்து இந்த கொள்ளிடம் ஆற்று இங்கே வெட்டி அப்படியே இங்கே பாருங்கள், காட்டுமன்னார் கோயில் வீராணத்தில் வந்து கடலூர் மாவட்டத்தை எத்தனை கிலோமீட்டரு இமேஜினே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான வாட்டர் மேனேஜ்மெண்ட் உள்ள ஒரு மாநிலம் தான் நம்ம தமிழ்நாடு. பாருங்கள், அதோட அழகை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஆறு. இந்த டைம்லாம் மழை அந்த அளவுக்கு இல்லை. மழைலாம் பெஞ்சிச்சிங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கனஅடி தண்ணீர் வந்து திறந்து விடுவாங்க. கடல் போல் காட்சியளிக்கும். அது மாதிரி ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான அந்த ஆறு பாலத்து மேலே வந்து நம்ம நிற்கிறோம். நீங்கள் வந்து வேறு எந்த மாவட்டங்கள்லேருந்து வந்தாலும் இந்த 4-5 மாவட்டங்களுக்கு வர்றதுக்கு இந்த ஆற்றை நீங்கள் கடந்து தான் வரணும், வேறு வழியே கிடையாது. அதனால தான் இந்த கொள்ளிடம் ஆற்று மேலெலாம் செக் போஸ்ட் இருக்கும், பார்த்துருப்பீங்க.
அந்த காலத்துலேருந்து இருக்கும் செக் போஸ்ட் இருக்கும். என்ன காரணம்னா இந்த ஆற்றை கடந்து தான் நீங்கள் வந்து இந்த பக்கம் உள்ள ஒரு 5, 6, 7 மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் போக முடியும். தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் வந்து இந்த பாலம்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான பாலங்கிறதுனால பொருட்செலவுகளும் அதிகம். அதனால தான் கொள்ளிடம் ஆற்று மேலே வந்து பாலம் அதிகமாக போட முடியல. குறைந்த அளவு தான் போட்டிருக்காங்க, முடிஞ்ச அளவு போடுறாங்க. இப்போ நமக்கே தெரியும், அணைக்கரையில் புதிய பாலம் கட்டிகிட்ருக்காங்க. எவ்வளோ நாளாக கட்டுறாங்கன்னு நமக்கே தெரியும், பல வருடங்களாக கட்டிகிட்ருக்காங்க. அது வந்து ஓப்பன் பண்ணும்போது அதுலேருந்து இது வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில வந்து ஒரு தடுப்பணையும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த தடவை எடுக்க முடியல, அடுத்த தடவை எடுத்து காட்டுறோம். அப்புறம் வந்து நம்ம மக்கள் வந்து மழை பெய்யும் போது இந்த தண்ணிலாம் வேஸ்ட்டாக கடலில் கலக்குதே கலக்குதேன்னு நினைக்கிறீங்களா? அது வந்து இங்கே வந்து நடக்காது, இந்த ஏரியாவில் நடக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஆறு இருக்குது பாருங்கள், இதுலேருந்து அப்படியே லெஃப்டில் தான் வீராணம் ஏரி இருக்குது. அவ்வளோ பெரிய ஏரி. அங்கே தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சுட்டு மீதி கொஞ்சம் தண்ணி தான் கடலில் போய் கலக்கும். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து அது ஒரு சிறப்பு. வேறு எங்கேயும் இது மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல. ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். ஒரு ஆறு வந்து அப்படியே அந்த நல்ல தண்ணிலாம் வந்து அப்படியே ஒரு ஏரியில் சேமிச்சுட்டு அந்த மீதி உள்ள தண்ணி வந்து கடலில் கிடக்கும். இந்த இடம் தான் அது முக்கியமான இடமே இதுதான். இங்கேருந்து வந்து உங்களுக்கு கடல் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 15 30 கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கேருந்து கடல் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடத்துல தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துலலாம் நல்ல தண்ணி தான். விவசாயம்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெற ஒரு பகுதி. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் போகிறோம். அந்த காட்டுமன்னார் கோயிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் போனீங்கன்னா மீன் சுருட்டி, அரியலூர் மாவட்டம். பாருங்கள் எவ்வளோ மாவட்டங்களை வந்து கனெக்ட் ஆகுது பாருங்கள். கனெக்ட் பண்ணுற பாலம் இது. ஆனால் வந்து க்ரௌடு இல்லை. இன்னொன்று வந்து இந்த கொள்ளிடம் ஆற்றை தாண்டின பிறகு மக்கள் தொகை கம்மி தான். அது வந்து க்ரௌடு இல்லை, பாலம் வந்து நல்லா இருக்குது. இரவில் இந்த பகுதியில் பயணம்லாம் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து சேஃப்டி பார்த்துங்க. ஏன்னா இருட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா இரவு நேரத்தில் இங்கே வந்தது இல்லை நம்ம. பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மாதிரி பல பாலங்கள் வந்து போடுறதுக்கு வந்து அரசு முயற்சி செய்யணும். ஏன்னா முடிஞ்ச அளவு வந்து டெவலப் பண்ணுறதை நோக்கி தான் போவோம் நாடு. அதனால் வந்து கட்டுமான துறையில் வந்து முடிஞ்ச அளவு பெரிய அளவில் வந்து வர்றதுக்கு இது மாதிரி பாலங்கள்லாம் ரொம்ப அவசியமாகுதுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.